அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஜாவஸ்னா பிபனி இஸ்ராயீல் அல் பஹர் فأتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين. وقد ورد في الخبر عن ابن عباس رضي الله عنهما قال إن النبي صلى الله عليه وسلم قال لما أغرق الله فرعون قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل. فقال جبريل يا محمد فلو رأيتني وأنا آخذ من حال البحر فأدسه في فيه مخافة أن تدركه الرحمة. صدق النبي صلى الله عليه وسلم. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தூதர், உலகை திருத்திய உத்தமர், நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்களான சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள், மேன்மக்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹுவின் மகத்தான அருளும் அவனுடைய கருணையும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல இறைவன் இஸ்லாம் என்கின்ற ஒரு மகத்தான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதை நான் ஏன் பாக்கியம் என்று சொல்கிறேன் என்றால், சொல்லாலும் செயலாலும் நம்பிக்கைகளாலும் மிகவும் சரியான அறிவுபூர்வமான ஒரு அமைப்பிலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்றிணைத்திருக்கிறான். இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை கோட்பாடுகளானாலும் செயல்முறைகளானாலும் சொற்களானாலும் அவை அனைத்தும் அறிவின் பார்ப்பட்டதாக இருப்பதை நாம் நிச்சயமாக உறுதிப்படுத்த முடியும். அந்த வகையில் இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கை என்பது மிகவும் தெளிவானது, அறிவுபூர்வமானது. அத்தகைய ஒரு நம்பிக்கையில் இறைவன் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்திருப்பது இறைவன் நமக்கு தந்திருக்கிற பெரும் பாக்கியம் அன்றி வேறு எதுவும் இல்லை.
அருமையான தோழர்களே, உலகத்தில் பல்வேறு சமய சித்தாந்தங்களை கொண்ட மக்கள் வாழ்கிறார்கள். அவரவர்கள் ஏற்று பின்பற்றுகிற அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் அவர்களுடைய கடவுள் கொள்கைகளை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அனைத்து சமயங்களிலிருந்தும் வேறுபட்டு இஸ்லாம் என்பது கடவுள் கொள்கையில் மிக தெளிவான ஒரு வழிமுறையை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அது என்ன? இறைவன் இறைவன் மட்டும்தான். அவனுடைய தன்மைகள், அவனுடைய பண்புகள், அவனுடைய இயல்புகள் அனைத்தும் அவனுக்கு மட்டும்தான். அவனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அவன் மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாரும் செய்ய முடியாது. அவன் எந்த தேவையும் இல்லாதவன். அவனுக்கு மூலமோ முடிவோ கிடையாது, ஆதியோ அந்தமோ கிடையாது. அவனுக்கு எதையும் நிகர் காட்ட முடியாது என்கின்ற ஒரு தெளிவான பார்வையை இஸ்லாம் சுட்டிக்காட்டுகிறது. பிற சமய கடவுள் கோட்பாடுகளில் கூட நாம் சொன்ன இந்த இஸ்லாத்தினுடைய வழிமுறைகள் பல இடங்களில் அங்கங்கே சிதறி கிடக்கின்றன. ஆனால் அவர்கள் ஏற்று பின்பற்றுகிற கடவுள் கொள்கை என்பது வேறு மாதிரியாக இருக்கிறது. அதனால் பிற சமய மக்களுடைய நடைமுறைகளில் ஒரு மனிதன் தன்னை கடவுள் என்று சொல்லிக்கொள்ள முடிகிறது. அல்லது அவர் சொல்லாவிட்டாலும் அவரை பின்பற்றக்கூடிய அல்லது அவர் மீது அன்பு வைத்திருக்கிற மற்ற மக்கள் அவரை கடவுள் என்று சொல்லிவிட முடிகிறது. அதே போல சில பேர் தங்களை கடவுளின் அவதாரங்கள் என்றெல்லாம் சொல்லிக்கொள்ள முடிகிறது. என்னன்னு சொன்னா, கடவுள் கோட்பாடு என்பது ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் இவ்வாறு தங்களை உண்மைக்கு புறம்பாக சித்தரித்துக் கொள்ள முடிகிறது. அருமையான தோழர்களே, அரசியல் பேச வேண்டும் என்கின்ற நோக்கம் எனக்கு இல்லை. ஆனாலும் நான் இந்த செய்தியை ஏன் சொல்கிறேன் என்றால், இங்கே சில அதிகாரிகள் வந்திருப்பார்கள், அதற்காக நான் இந்த செய்தியை சொல்கிறேன். ஒரு மனிதன் தன்னை கடவுள் என்றோ கடவுளின் அவதாரம் என்றோ இஸ்லாத்தின் பார்வையில் சொல்ல முடியாது. இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் என்று சொல்லலாம், அது வேறு விஷயம். ஆனால் தூதராக இருந்தாலும் அவர் மனிதர் தான். வேண்டுமானால் மனித புனிதராக இருக்கலாமே தவிர மனிதன் என்கின்ற அந்த இடத்திலிருந்து மேலே சென்று விட முடியாது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், லா தத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா இப்னு மரியம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய புதல்வர் ஈசாவை எப்படி கிறிஸ்தவ மக்கள் தகுதிக்கு மேல் புகழ்ந்தார்களோ அதுபோல் என்னை நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இறை தூதர், இறை தூதர் தான். அதே நேரத்தில் உங்களோடு நானும் சேர்ந்து உண்பேன், உறங்குவேன். இரத்தமும் சதையும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் என்னுடைய உடல் அமைப்பு. நான் அதனால் மனிதன் என்கின்ற வரையறைக்கு அப்பாற்பட்டவனாக ஆகிவிட மாட்டேன். எனக்கென்று சில தனிச்சிறப்புகள் இருக்கலாம், எனக்கென்று சில தனித்தன்மைகள் இருக்கலாம், ஆனால் அது எதுவும் என்னை இறைவன் என்கின்ற இடத்திற்கு கொண்டு போய்விட முடியாது. எனவே ஈசா நபியை அவர்களுடைய சமூகத்தார் எப்படி தகுதிக்கு மீறி புகழ்ந்தார்களோ அப்படி என்னை புகழ்ந்து விடாதீர்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். இஸ்லாத்தினுடைய கோட்பாட்டின்படி ஒரு மனிதர் இறை தூதராக இருக்கலாம். அதுவும் கூட இறை தூதர் என்கின்ற வரிசை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முற்று பெற்று விட்டது. அதற்கு பிறகு யாரும் தன்னை நபி என்று சொல்ல முடியாது, இறை தூதர் என்று சொல்ல முடியாது. அதுவும் அங்கே முற்று பெற்று விட்டது. அருமையான தோழர்களே, நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். இறை தூதராக இருக்கலாமே தவிர அவதாரமாக இருக்க முடியாது, கடவுளாக இருக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். கங்கை கரையில நின்று கொண்டு நம்முடைய பிரதமர் அளித்த ஒரு பேட்டியிலே, இந்த பேட்டி கேட்ட அந்த பெண் ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன, எப்ப பார்த்தாலும் நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் ஒரு பேட்டி கண்டேன், அப்பவும் நீங்க சுறுசுறுப்போடு இருந்தீங்க. இப்ப அதை விட சுறுசுறுப்பாக நிறைய வேலை நிறைய வேலை செய்றீங்க. எப்படி உங்களால் இந்த சுறுசுறுப்பை உங்களுக்கு எப்படி கிடைக்கிறது, எங்கிருந்து வந்து எனர்ஜி கிடைக்கிறது என்று அந்த பெண்மணி கேட்கிறார். அருமையான தோழர்களை, இதெல்லாம் ஏற்கனவே பேசி பேசி வைக்கப்பட்டு கேட்கப்பட்ட கேள்விகள் என்பது வேறு விஷயம். ஆனால் அப்படி கேட்கிறார் அந்த அம்மா. பிரதமர் பதில் சொல்கிறார், என்னுடைய தாயார் இருந்தவரை நான் உயிரியல் அடிப்படையில் பிறந்தேன் என்று தான் நினைத்துக் கொண்டிருந்தேன் அவர் சொல்கிறார். உயிரியல் அடிப்படையில் என்ன அர்த்தம்? ஒரு தாய்க்கு பிறந்த மகன் என்கின்ற அந்த நிலைமையில தான் நான் இருந்துகிட்டு இருந்தேன். அவங்க போனதுக்கு பிறகு நான் யோசிச்சு பார்த்தேன், மற்ற எல்லா தொடர்புகளையும் விட்டுட்டு நான் யோசிச்சு பார்க்க போகும்போது எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னா, கடவுள் தன்னுடைய பணியை செய்வதற்காக, தன்னுடைய மிஷனை செய்வதற்காக என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்னு சொன்னார். அவருடைய பிலீஃப் அவருக்கு இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய அத்தனை மக்களுக்குமான ஸ்டேட்மெண்டாக இது இருக்கிற காரணத்தினால், இது ஒரு தவறான கடவுள் கோட்பாட்டை சொல்கிற காரணத்தினால் இதை விளக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் ஒரு இமாமாக நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து யாராவது உளவுத்துறை அதிகாரிகள் வந்திருந்தால் இதையும் சேர்த்து குறித்துக் கொள்ளுங்கள். நான் கான்சியஸோடு தான் பேசுறேன். ஒரு பிரதமர் என்பவர் இந்த நாட்டினுடைய அனைத்து மக்களுக்கும் பிரதமான பிரதமரானவர். அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இங்கே வாழக்கூடிய மற்ற மக்களுடைய கடவுள் கொள்கையோடு உரசக்கூடாது, மோதக்கூடாது. அப்படி மோதுகிற போக்கு இருக்கிற காரணத்தினால் இதை விளக்க வேண்டிய தேவை நமக்கு வருகிறது என்பதிலிருந்து நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். தெளிவா சொல்றார், பரமாத்மானே முஜே பேஜா ஹே அப்படிங்கிறார்.
பரமாத்மா என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்று சொல்கிறார். அருமையான தோழர்களே, இங்கே நாம் யோசிக்க வேண்டும். வாழும் காலத்திலேயே தன்னை இறை தூதர் என்று சித்தரித்துக் கொண்டவர்கள் என்று சில பேர் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே முசைலிமா என்று ஒருவன் இருந்தான். தன்னை நபி என்று சொன்னான். ரசூல்லாட்ட வந்து ஏரியா பிரிச்சுக்கிட்டான். நீங்க இந்த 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 ஏரியாவில் நபின்னு சொல்லிக்கங்க, நான் இந்த ஏரியாவில் நபின்னு சொல்லிக்கிறேன். இந்த தாதாக்கள் வந்து ஏரியா பிரிச்சுக்குவாங்கல்ல, நீங்கள் அந்த ஏரியாவில் வசூல் பண்ணிக்க, நான் அந்த ஏரியாவில் வசூல் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி முசைலமத்துல் கஸா ரசூல்லாட்ட வந்து சொன்னான், நீங்கள் அந்த ஏரியாவுக்கு நபியாக இருந்துக்குங்க, நான் இந்த ஏரியாவுக்கு நபியாக இருந்துக்கிறேன்னு சொன்னான். அருமையான தோழர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவன் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. ஆனால் பிற்காலத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வந்தபோது அவன் மீது மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்படி வாழும் காலத்தில் தங்களை நபி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவ்வாறு நபி என்று தங்களை சித்தரித்தவர்களை அந்தந்த சமூகம் எப்படி அவங்களை வந்து அணுகுச்சின்னு சொன்னா, அவர்களை சமய மறுப்பாளர்கள் என்று அணுகியது. காஃபிர்னு சொன்னாங்க அவங்கள. ஏன்னா இறைவன் யாருக்கு நபித்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று அவன் தீர்மானிக்கிறான். நபித்துவம் என்பதோ ரிசாலத் என்பதோ கத்திரிக்காய் வியாபாரம் கிடையாது, கடை சரக்கு அல்ல, தேவைப்படுறவங்க எடுத்துக்கிறதுக்கு. அல்லாஹு ஆலமு ஹைசு யஜஅலு ரிசாலத்தஹு, அல்லாஹ்வுக்கு தெரியும் தன்னுடைய தூதுத்துவத்தை, தனக்கு தூதராக இருக்கும் தன்மையை யாருக்கு கொடுப்பது என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே போறவன் வரவன்னா நான் தூதரு நான் நபின்னு சொல்லிக்க முடியாது, அது அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே அருமையான தோழர்களே, அப்படி ஒருவர் தன்னை நபி என்று பொய்யாக வாதம் செய்வாரேயானால் அவரை இந்த சமூகம் எப்படி ட்ரீட் பண்ணுச்சுன்னு சொன்னா, அவரை எப்படி இந்த சமூகம் எதிர்கொண்டதுன்னு சொன்னா, அவரை சமூகத்திலேயே மிக மோசமான நபர் என்று எதிர்கொண்டது, காஃபிர்னு சொன்னாங்க. அதனால தான் அவர்களுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கின்றன இஸ்லாமிய வரலாற்றிலே. அல்லது சில பேர் மனநிலை சரியில்லாதவர்கள் என்று புறம் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கிறுக்க மாதிரி வளர்றான் அப்படின்னு சொல்லி சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க சில பேர். இப்படித்தான் இந்த சமூகம் தன்னை பொய்யான நபி என்று யார் வாதிடுகிறார்களோ அவர்களை ட்ரீட் பண்ணுச்சு. அதே நேரத்தில் சில பேர் வாழ்ந்திருக்கிறார்கள் இந்த உலகத்திலே. அவர்கள் வாழும்போது தங்களை இறை தூதர் என்று சொல்லிக் கொள்ளவில்லை, இறைவன் என்றும் சொல்லிக் கொள்ளவில்லை, இறைவனுடைய அவதாரங்கள் என்றும் சொல்லிக் கொள்ளவில்லை. அவர்கள் நல்ல மனிதர்களாக வாழ்ந்தார்கள், நல்ல கோட்பாடுகளை இந்த சமூகத்திற்கு சொன்னார்கள். அவர்களுடைய முன்மாதிரியான வாழ்க்கை இந்த சமூகத்திற்கு, மனித சமூகத்திற்கு நலன் பயக்கக்கூடியதாக சில பேருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை அவர்களுடைய சீடர்கள் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு தங்களுடைய தெய்வமாக ஆக்கி கொண்டார்கள். இப்படி சில பேர் இருக்கிறாங்க உலகத்தில். உதாரணத்துக்கு சொல்லணும்னா புத்தரை சொல்லலாம். புத்தர் என்பவர் கிமுவில் பிறந்தவர். கிமு ஐநூத்தி அறுபத்தி மூணு நானூத்தி எண்பத்தி மூணு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர். தோழர்களே, வாழும்போது நல்ல மனிதராக வாழ்ந்தார். மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொன்னார், நிறைய சித்தாந்தங்களை சொல்லிக் கொடுத்தார். இந்த உலகம் நிலையாமை என்பதை அவர் போதித்தார். அவர் எதை உணர்ந்தார் அதை மக்களுக்கு போதித்தார். அதுபோல இன்னும் சில பேரை சொல்ல முடியும். கன்ஃபூசியஸ் சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவரையும் இந்த உலகம் கடவுள் என்று போற்றுகிறது. அதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் வாழும்போது தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளவில்லை, தன்னை இறை அவதாரம் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. நல்ல விஷயங்களை போதித்தார், அவ்வளவுதான். அதுபோல பார்க்கலாம், ஜொராஸ்ட்ரார் அப்படின்னு சொல்லி ஒருவர் இருந்தார். இன்னைக்கு ஜொராஸ்ட்ரிய மதம்னு சொல்றாங்க பாருங்க. பாரசீகர்கள் எந்த மார்க்க மதத்தை பின்பற்றுகிறார்களோ அந்த மதத்தினுடைய நிறுவனர் அல்லது அவருடைய பெயரால் நிறுவப்பட்ட மதம்னு வச்சுக்கோங்க. வாழும் காலத்தில் நல்ல மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவரை ஏற்றி போற்றியவர்கள், அவரை பின்பற்றியவர்கள் அவருடைய மரணத்திற்கு பிறகு அவர்களை கடவுளாக தெய்வமாக ஆக்கி கொண்டார்கள். அவர்களுக்கு தெய்வாம்சம் கற்பித்து விட்டார்கள். ஆனால் வாழும்போது இவர்கள் எங்களை வழிபடுங்கள் என்று சொல்லவில்லை, எங்களை இறைவனாக நீங்கள் வரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. இந்த இடத்துல ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறணும். இறை தூதர் என்று பொய்யாக வாதிட்டவர்களை இந்த சமூகம் ஒதுக்கி தள்ளி இருக்கிறது, பைத்தியம் முடிச்சவன் சொல்லியிருக்குது. ஆனால் மக்களுக்கு நல்ல விஷயங்களை போதித்த, வாழும் காலத்தில் தங்களை இறைவன் என்று சொல்லிக் கொள்ளாத அந்த மாதிரியான மக்களை, அந்த மாதிரியான ஆட்களை மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் மக்களிடத்தில் இருந்த தவறான சித்தாந்தத்தின் காரணமாக அவர்களை கடவுள் என்று ஆக்கிவிட்டார்கள். அவர்களை கடவுளாக ஆக்கின விஷயத்துல அவங்க மேல குற்றம் இல்லை, மக்கள் மேலதான் குற்றம் அப்படிங்கிறத பார்க்கணும். கடந்த காலங்களில் தெய்வங்களாக ஆக்கப்பட்டவர்கள் இப்படித்தான் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களே. தத்துவ அறிஞர்களை, ஞானிகளை கடவுள்களாக வரித்துக் கொள்ளக்கூடிய அந்த போக்கு என்பது கடந்த காலத்தில் மட்டும் இல்லை, நம்முடைய சமகாலத்திலேயும் இருக்கிறது. சமகாலத்திலே நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிறந்தவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரஜ ரஜினீஷ்னு ஒருத்தர் பிறந்தார் மத்திய பிரதேசத்தில். அவர் கல்லூரியில் படிக்கும்போது தத்துவ இயலை படித்தார், அவ்வளவுதான். அதில் அவர் மேற்படிப்பெல்லாம் படித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டிருந்தவர் அது அதிலிருந்து அந்த ஜாப்ல இருந்து வெளியே வந்து சீடர்களை சேர்த்து கொண்டு மக்களுக்கு தத்துவ விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அவருக்கு தெய்வாம்சம் கற்பித்தார்கள்.
அமெரிக்காக்கெல்லாம் போனார். அமெரிக்காவில் ஒரு மாநிலத்தில் ஒரு தரிசு பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த ஏரியாவுக்கு ரஜினிஷ்புரம் என்றே பெயரை வைத்து அங்கே நிறைய இந்த அவங்களுடைய மத சடங்குகளை எல்லாம் கொண்டாடுவார்கள். அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தனக்கு புத்த மதத்தை சார்ந்த ஒரு பெயரை ஓசோன்னு தனக்கு பேரை மாத்திக்கிட்டார். ஓசோன்னா எல்லாருக்கும் தெரியும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு மனிதனை கடவுளாக வரித்துக் கொள்ளக்கூடிய அந்த பழக்கம் என்பது கடந்த கால பழக்கம் மட்டுமல்ல, சமகாலத்திலையும் நடந்திருக்கிறது. இப்படியான ஒரு போக்கு மனிதர்களுக்கு மத்தியில் மலிந்த காரணத்தினால்தான் ஒவ்வொருவரும் தன்னை அவதார புருஷர்களாகவும் கடவுளின் அவதாரங்களாகவும், அவதாரம்னாலே இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அவதாரம்னாலே என்ன அர்த்தம்னா, தமிழ்ல என்ன அதுக்கு அர்த்தம் எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, திருப்பிறப்பு என்று எழுதுகிறார்கள். திருப்பிறப்பு, திருவுரு அல்லது திவ்ய பிறப்பு அல்லது திரு இறக்கம், இப்படி நிறைய வார்த்தைகள் எழுதுகிறார்கள். ஏதேனும் ஒரு உருவத்தில் தெய்வம் எடுக்கின்ற பிறப்பு, அதுக்கு பேர் தான் அவதாரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய தன்னை தெய்வத்தின் பிள்ளை என்றே சொல்கிறார்கள். இதெல்லாம் ஏன் இப்ப நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, அருமையான தோழர்களே, கடவுள் கோட்பாட்டில் இருக்கின்ற பிழைகளின் காரணத்தினால், சரியான கடவுள் கோட்பாடு இல்லாத காரணத்தினால். இன்னொரு விஷயத்தையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பெரும்பாலும் தங்களை வரலாற்றில் இறைவன் என்று யாரெல்லாம் கற்பித்துக் கொண்டார்களோ அவர்களெல்லாம் ஆட்சியாளர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள், மக்களை ஆளக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். திருக்குர்ஆன் ரெண்டு சர்வாதிகாரிகளின் வரலாற்றை குர்ஆனில் சொல்கிறது. ஒன்று நம்ரூத், உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த பாபிலோன் நகரத்தினுடைய அரசன். உலகத்தை கட்டியாண்ட நான்கு மன்னர்களில் அவன் ஒருவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தை கட்டியாண்ட நான்கு மன்னர்களில் அவன் ஒருவன். உலகத்தின் கிழக்கு பகுதி மேற்கு பகுதி சுத்தி எல்லாத்தையும் சேர்த்து வளைச்சு போட்டு அவன் ஆண்டான் என்று சொல்கிறது. கிட்டத்தட்ட நானூறு ஆண்டு காலம் அவனுடைய ஆட்சி நீடித்திருக்கிறது. அருமையான தோழர்களே, அல்லாஹ் அந்த மன்னனை பற்றி குர்ஆனிலே சொல்கிறான். அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ ஃபீ ரப்பிஹி அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க். ஒரு மனிதனுக்கு இறைவன் அரசாட்சியை கொடுத்தான், அதனால் அவன் இறைவன் இருக்கின்றானா என்றே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வாதம் செய்தான் என்று குறிப்பிடுகிறான். இறைவன் இருக்கிறானா, நான்ல இறைவன், என்ன விட்டா வேற எந்த இறைவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வாதம் செய்தான் என்று திருக்குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. அல் பக்ரா அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம். அதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவன்கிட்ட போய் வாதம் செஞ்சாங்க.
என்னுடைய இறைவன் உயிர் கொடுப்பான், உயிரை எடுப்பான், உன்னால முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவன் ரெண்டு நபர்களை கூப்பிட்டு ஒருவனை வெட்டி இன்னொருவனை போக சொல்லிவிட்டு, நானும் ஒருவனுக்கு உயிர் கொடுத்தேன், ஒருவருடைய உயிரை எடுத்தேன் என்று சொன்னான். சில நேரங்களில் பைத்தியங்கள் இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்கும். இதுக்கு பேர் உயிர் கொடுக்கறதுன்னு அவன் நினச்சிக்குவான். சரி, ஆனால் இருந்தாலும் வேற வழி இல்லை, வேறொரு சான்றை எடுத்து போட வேண்டிய நிலைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆளானார்கள். உடனே சொன்னாங்க, என்னுடைய இறைவன் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்வான், நீனு இறைவன் தானே, உனக்கு சக்தி இருக்குல்ல, முடிஞ்சா நீ மேற்கிலிருந்து உதிக்க வை பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபபுஹித்தல்லதி கஃபர், இறைவனை மறுத்த அந்த மன்னன் பேச முடியாமல் வாயடைத்து போனான் என்று குர்ஆன் சொல்கிறது. தோழர்களே, தன்னை இறைவன் என்று சொன்னான். ஏன் இறைவன் என்று சொன்னான் என்றால், கிட்டத்தட்ட நானூறு ஆண்டு காலம் அவனுடைய அரசாட்சி உலகம் முழுக்க வியாபித்திருந்தது. அது தந்த ஆணவம், அது தந்த மமதை, அது தந்த அகம்பாவம் அவனை தன்னை இறைவன் என்று உலகத்திற்கு சித்தரிக்க வைத்தது. அருமையான தோழர்களே, வரலாற்றில் இந்த மாதிரி அகம்பாவக்காரர்கள் தங்களை இறைவன் என்று சொல்லும் போது அல்லாஹ் அவர்களுடைய முடிவை மிகவும் இழிவாக ஆக்கியிருக்கிறான் என்பதை வரலாறு மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. இதே இந்த நம்ரூதனுடைய இறுதி நிலை எப்படி மாறியது என்பதை திருக்குர்ஆன் அழகாக சுட்டிக்காட்டு, வரலாற்றில் அழகாக வருகிறது. ஒரு கொசு, அவனுடைய மூக்கில நுழைந்து விட்ட ஒரு கொசு, அந்த கொசுதான் அவனுடைய உயிர் போவதற்கு காரணமாக இருந்தது. அப்பா, உலகத்தையே கட்டி ஆண்டியப்பா, நீ இறைவன் இல்லையாப்பா, நீ இறைவன் இல்லையா? ஒரு கொசு உன்னுடைய உயிரை பறி பறித்து விட முடியுமா? அந்த கொசு உள்ள போனதுக்கு பிறகு என்ன செய்வானா, சுத்தியலை எடுத்துக்கிட்டு தலையில தட்டுவானா, எப்படியாவது அந்த கொசு வெளியே போகட்டும். அவன் மீது மிகவும் நேசம் கொண்ட மனிதர்கள் பக்கத்தில் இருந்தால் அவனுடைய தலையில் ஓங்கி அடிப்பார்களாம். அடி அடின்னு சொல்லுவானா அவன். அப்படி அடிக்கப்பட்டும் தட்டப்பட்டும் தான் அவனுடைய இறுதி உயிர் பிரிந்தது என்று வரலாறு சொல்கிறது. இறைத்தன்மை என்பது கடைச்சரக்கு அல்ல. இறை தூதம் இறை தூதுவராக வருதல் என்பது கடைச்சரக்கு அல்ல, அவரவர்கள் தங்களுடைய இஷ்டத்திற்கு கொண்டாடுவதற்கு இஸ்லாத்தினுடைய பார்வையிலே. அதனால் தான் இப்படிப்பட்டவர்களுக்கு மோசமான இறுதி கட்டத்தை இறைவன் அமைத்தான் என்றும் நாம் பார்க்கிறோம். அதுபோல தோழர்களே, வரலாற்றில் இன்னொரு மனிதனையும் திருக்குர்ஆன் சுட்டிக்காட்டுகிறது, மிகப்பெரிய சர்வாதிகாரி என்று சுட்டிக்காட்டுகிறது. ஃபிரௌன் இருக்கிறானே, தன்னை பார்த்து அவன் மக்களிடத்தில் எப்படி சொன்னான் என்றால், தன்னை குறித்து எப்படி சொன்னான் என்றால், என்னை தவிர வேறு எந்த இறைவனும் உங்களுக்கு இல்லை என்று சொன்னான். கால ஃபிரௌனு யா ஐயுஹல் மலஉ மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி. அவன் சொன்னான், என்னுடைய மக்களே, என்னை தவிர வேறு எந்த இறைவனும் உங்களுக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னான். நான் தான் உங்களுக்கான இறைவன், என்னை தவிர வேறு எந்த இறைவனும் இல்லை, இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்று தன்னை தம்பட்டம் அடித்துக் கொண்டவன். இதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட அவன் ஒரு தடவை மிரட்டும் போது என்ன சொன்னான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்றாங்க, முத முதல்ல நபித்துவத்தை வாங்கிட்டு ஃபிரௌனுடைய அரண்மனையில் வந்து நின்று தாவா கொடுக்குறாங்க ஃபிரௌனுக்கு. அப்படி கொடுக்கும்போது அந்த ஃபிரௌனிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனை ஏற்றுக்கொள் என்று. ரப்புல் ஆலமீன் ஒருவன் இருக்கிறான், அவனை ஏற்றுக்கொள் என்று சொல்கிறார்கள். ஃபிரௌன் கேட்கிறான், ஒமா ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன்னா என்ன அப்படின்னா ஒன்று ஒன்றா விளக்க சொல்லிக்கிட்டே வந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைசியில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிரட்டினான். என்ன சொன்னான் தெரியுமா? ல இனித்தகதுத்த இலாஹன் கைரி ல அஜ்அலன்னக மினல் மஸ்ஜூனீன். என்னை தவிர வேறு யாராவது இறைவன் என்று நீ சொல்வாயே ஆனால் உன்னை நான் சிறை பிடித்து வைப்பேன் என்று சொன்னான். தோழர்களே, இப்படி தன்னை இறைவன் என்று உலகத்திலே பல பேர் தங்களை சித்தரித்துக் கொண்டார்கள், நிலைநிறுத்திக் கொண்டார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பெரும்பாலும் அரசர்களாகவும் ஆட்சியாளர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது ஒரு வித்தியாசமான பொருத்தமாக நமக்கு தெரிகிறது. இன்னொரு விஷயத்தையும் நமக்கு புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஃபிரௌனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அவனுக்கு இறை நம்பிக்கை இருந்திருக்குது. ஒரு வரலாற்று குறிப்பில் பார்க்க முடியுது, அவனுக்கு ஆரம்பத்தில் இறை நம்பிக்கை இருந்திருக்கிறது. அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீரில் எழுதுறாங்க, ஃபிரௌன் வந்து ஒரு அரண்மனை கட்டினானா. அந்த அரண்மனையினுடைய வெளி வாசல் பகுதியில் மேலே பிஸ்மில்லா என்று எழுதியிருந்தானா, அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்று எழுதியிருந்தானா. எழுதுமாறு உத்தரவு போட்டான். அது அப்படியே இருந்துச்சு. பிறகு எப்பொழுது தன்னை இறைவன் என்று அவன் நிலைநிறுத்திக் கொள்ள ஆரம்பித்தானோ, வெளிப்படுத்த ஆரம்பித்தானோ, அதற்கு பிறகு மூசா நபி போய் என்ன செய்றாங்க, அவனுக்கு தாவா பண்றாங்க. எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, கதை நடக்கல, பருப்பு வேகல. அல்லாட்ட வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலிப்போடு சொல்கிறார்கள், இறைவா, நான் அவனிடத்தில் எவ்வளவோ பேசி பார்த்து விட்டேன், அவனிடத்தில் திருந்துவதற்கான வாய்ப்பு ஒரு துளி அளவு கூட எனக்கு தென்படவில்லை, என்ன பண்றது, அவன் இருக்கிறதை விட இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது என்று சொன்னார்கள். ஒரு கட்டத்தில் சொன்னாங்க. எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செஞ்சாங்களோ அதுபோல ஃபிரௌனுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் மூசா நபி இந்த விஷயத்தை சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இப்படி சொன்னதாக அந்த வரலாற்று குறிப்பில் வருகிறது. லஅல்லக தந்துரு இலா குஃப்ரிஹி, அவன் இறைவனை மறுக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் வான அங்குரு இலாமா கத்தபஹு அலா பாபிஹி, அவனுடைய தலைவாசலில் அவன் எழுதி போட்டிருக்கிற இந்த வாசகத்தை நான் பார்க்கிறேன். அவன் என்ன மறுக்கிறான்னு நீங்க பார்க்குறீங்க, ஆனா அவன் பிஸ்மில்லாங்கிற வார்த்தையை இன்னும் விட்டு வச்சிருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அவன் ஏத்துக்கிறான்னு அர்த்தம். நான் அதை பார்க்கிறேன். நான் ஒரு சவிவழி செய்தியாக இந்த செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு அவனுடைய ஆட்களில் ஒருவர் உங்களை இறைவன் என்று நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டதற்கு பிறகு எப்படி நீங்கள் இன்னொருவருடைய பெயரை சொல்லி அவருடைய பெயரால் என்று எப்படி எழுதலாம் என்று கேட்டபோது, அதற்கு பிறகுதான் அந்த தலைவாசலில் எழுத்தை அழிக்க சொன்னான். என்றைக்கு தலைவாசல் எழுத்தை அழிக்க சொன்னானோ அதற்கு பிறகுதான் அவனுக்கு கெட்ட காலம் வந்துச்சு அப்படின்னு வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம். அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்துவிட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க. ஒரு காபிரா இருந்தா கூட அல்லாஹ்வுடைய பெயரை வீட்டினுடைய வெளியில எழுதி வச்சிருந்தவனுக்கே எவ்வளவு பாதுகாப்புன்னா, பிறந்தது முதல் இறக்கின்ற வரைக்கும் அல்லாஹுவை தன்னுடைய நெஞ்சில் சுமந்து கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு செய்தி எழுதுறாங்க. இங்க நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னு சொல்லி சொன்னா, இறைவனை மறுப்பதற்கு முன்பு தன்னை இறைவன் என்று அவன் வெளிப்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட தோழர்களே, அல்லாஹுவை ஏதோ ஒரு வகையில் அவன் வைத்திருந்த காரணத்தினால் அல்லாஹ் அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தான். எப்போ அவன் அதை அழித்தானோ அதற்கு பிறகு அவனுக்கு கெட்ட காலம் ஏற்பட்டது என்று வரலாறு சொல்கிறது. அவனுடைய இறுதி முடிவு எப்படி அமைந்தது அதையும் வரலாறு மிக தெளிவாக சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஃபிரௌனுடைய மூசா நபியினுடைய கூட்டத்தை பின் பின்பற்றி துரத்தி கொண்டு ஓடுகிறார்கள். மூசா நபியும் அவனுடைய சமூக அவர்களுடைய சமூகமும் அந்த செங்கடலை கடந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய உதவியின் பேரில் கடந்து விடுகிறார்கள். அவ்வாறு கடந்த அந்த நேரத்தில் அவர்களுக்காக வழிவிட்ட அதே பாதைகள் ஃபிரௌனுக்காகவும் அவனுடைய சமூகத்திற்காகவும் அப்படி இருக்கிறது. எல்லாம் உள்ள இறங்கிடுறாங்க. எதிர்கரையில் இருந்த மூசா நபிக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான், எந்த தடியால் நீங்கள் கடலை அடித்து பிளந்தீர்களோ உங்களுக்கு வழிவிட்டதோ அதே கடலை மறுபடியும் உங்களுடைய தடியால் அடியுங்கள் என்று சொன்னாங்க. அடிச்சாங்க, அப்படியே கடல் மூடிடுச்சு, மொத்த பேரும் உள்ள போயாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லம்மா அகரகல்லாஹு ஃபிரௌன், அல்லாஹ் ஃபிரௌனை அந்த தண்ணீரில் மூழ்கடித்த போது உடனே அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல், இஸ்ரவேலர்கள் ஈமான் கொண்ட அதே அல்லாஹ்வை நானும் ஈமான் கொள்கிறேன்னு சொல்லிட்டான். நான் கொஞ்ச காலம் வரைக்கும் பிஸ்மில்லாங்கிற வார்த்தையை எழுதி வச்சிருந்தவன் தானே. இஸ்ரவேலர்கள் ஈமான் கொண்ட அதே நான் ஆளை அதே இறைவனை நானும் ஈமான் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டான். சொல்ல வாய சொல்ல சொல்ல சொல்றதுக்கு வாய் எடுக்கிறான். எங்க அல்லாஹ்வுடைய கருணை முந்தி அவன் வந்து நல்ல முஸ்லீமா ஆயிரவானு பயந்துக்கிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் உடனே கடலுக்கு அடியிலிருந்து களிமண்ணை எடுத்து கொண்டு வந்து அவன் வாயில வச்சு அடைச்சிட்டேன் அப்படிங்கிறான். களிமண்ணை எடுத்து கொண்டு வந்து அடைச்சிட்டேன்.
அவனால் இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள், அவனால் இந்த உலகத்தில் நிகழ்ந்த கொலைகள், அவனால் இந்த உலகத்தில் நிகழ்ந்த சீரழிவுகள், அதையெல்லாம் கண்ணுக்கு முன்னால பார்க்கும்போது இவன் கடைசி நேரத்தில் திருந்துறதா? ஒரு விஷயம் இருக்குது, தண்டனைக்குரிய வானவர்களை, உயிரை பறிக்கும் வானவர்களை கண்ணில் பார்த்ததற்கு பிறகு சொல்லப்படக்கூடிய ஈமானுக்கு எந்த பதில எந்த மரியாதையும் கிடையாது. அதனால அல்லாஹ்வுடைய ரஹமத்து முந்திட்டு இவன் திருந்திருவானோன்னு நான் பயந்துக்கிட்டு என்ன செஞ்சேன், மண்ணள்ளி கொண்டு வந்து தடவுனே, அவன் வாயில போட்டு அடைச்சேங்கிறாங்க. தோழர்களே, தன்னை இறைவன் என்று வெளிப்படுத்தி கொண்ட சர்வாதிகாரிகளின் நிலை இதுவாக இருக்கிறது என்று திருக்குர்ஆனும் வரலாறும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவே அருமையான தோழர்களே, இறை இறை கொள்கையை பொறுத்தவரை, இறையியலை பொறுத்தவரை எந்த ஒரு மனிதரும் தன்னை இறைவன் என்றோ இறைவனின் அவதாரம் என்றோ இறைவனின் தூதர் என்றோ சொல்லிக்கொள்ள முடியாது. நபிசல்லாசனுடைய வருகையோடு, அவர்களுடைய வருகையோடு தூதுத்துவம் என்பது முடிந்துவிட்டது. அதற்கு பிறகு வேறு யாரும் சொல்ல முடியாது. அதனால் தான் தோழர்களே, தன்னை நபி என்று சொன்ன குலாம் முகமது காதியானியை கூட நாம் எப்படி எதிர்கொள்கிறோம்? மிக மோசமானவன் என்று தான் எதிர்கொள்கிறோம். இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன் என்று தான் நாம் எதிர்கொள்கிறோம். அகமதியாக்களை நாம் என்ன சொல்றோம்? அப்ப எனவே அருமையான தோழர்களே, கடவுள் கொள்கை விஷயத்தில், இறையியல் விஷயத்தில் எந்த ஒரு மனிதருக்கும் சின்ன சம்பந்தம் கூட இல்லை என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டிலேயே அல்லாஹ் நம்முடைய உயிரை கடைசி வரையும் வாழ வைக்க வேண்டும். அந்த அந்த நினைப்பிலேயே அல்லது அந்த சித்தாந்தத்திலேயே அல்லாஹ் நம்மை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.